வேண்டும். எந்த குறை இருந்தாலும் அதை தாண்டி ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் பெண்களுக்கு உண்டு. 4 வருஷத்துக்கு முன்னாடி புதுக்கோட்டை, உங்க பக்கம் தானே, புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு கான்வகேஷன் பட்டமளிப்பு விழா நடக்குது எம்ஃபில் படித்த மாணவிகளுக்கு. அதில் ஒவ்வொரு பேராக வாசிக்கிறாங்க, துணைவேந்தர், பிரின்சிபால் எல்லாம் இருக்கிறாங்க. எல்லாம் அந்த ஒரு கவுன் போட்டிருப்பாங்கல்ல, கருப்பு கலர் கவுன். அது எதுக்கு கருப்பு கலரில் கொடுக்குறாங்கன்னு தெரியல. படித்து முடிச்சு வாழ்க்கையில் ஒரு வெளிச்சத்துக்கு வர வேண்டியவங்களை முத கொடுக்குறதே கருப்பு தான். கருப்பு கவுனை போட்டுட்டு எல்லா பிள்ளைங்களும் வருது. ஒவ்வொருத்தங்க பேரை சொல்லி சொல்லி அந்த சான்றிதழ் கொடுக்குறாங்க. கோ தாமரை செல்வி அப்படின்னு ஒரு பேர் சொல்கிறாங்க. அந்த பிள்ளை குடுக்குடுன்னு மேடைக்கு வந்துருச்சு, கவுனோட நிற்கிது. சான்றிதழ் கொடுக்குறாங்க, அவள் வாங்க மாட்டேங்கிறா. அதுக்கப்புறம் தான் ஐயோன்ட்டு கீழே இருந்து அவளுடைய தோழி ஓடி வந்து அந்த சான்றிதழை வாங்குறான். அதுக்கப்புறம் தான் அந்த துணைவேந்தர் கவனிக்கிறார், இந்த பொண்ணுக்கு 2 கைகளும் கிடையாது. பிறவியிலேயே 2 கைகளையும் இழந்த புதுக்கோட்டை கோ தாமரை செல்வி கால்களால் எழுதி படித்து எம்ஃபில் பட்டம் வாங்கி இருக்கிறாள். இன்றைக்கு PhD படித்துக் கொண்டிருக்கிறாள். இது நடந்துகிட்டு இருக்கிற ஒரு வரலாறு. அப்ப எந்த குறையுமே இல்லாத, எந்த ஊனமும் இல்லாத, எந்த கஷ்டமும் இல்லாத பெண்களான இன்னைக்கு இருக்கிற தலைமுறைகள் என்ன செஞ்சிட்டு இருக்கிறாங்க? இல்லாத, கண் இல்லாத, கால் இழந்தவங்க சாதிச்சிருக்கிறாங்க. ஆனா எல்லாமே இருக்கக்கூடிய நாம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? வாட்ஸ்அப் பார்த்துட்டு இருக்கோம், ஃபேஸ்புக்கு பார்த்துட்டு இருக்கோம், இன்ஸ்டாகிராம்ல இருக்கிறோம், டெலகிராம் பார்க்கிறோம், யூடியூப் பார்க்கிறோம். மொபைலை புடுங்கி வச்சுட்டா டிவியில என்ன பார்க்கிறோம்? குக்கு வித்து கோமாளி பார்க்கிறோம். கூட பிறந்த அண்ணன் வந்தா என்னன்னு கேட்கறது கிடையாது. அதுல ஒருத்தர் தலையை இப்படி வச்சுக்கிட்டு புகழ்னு ஒருத்தர் வர்றார், இவரு தான் எங்க அண்ணன் அப்படிங்குதுங்க நம்ம வீட்டு பிள்ளைங்க. கூட பிறந்த அண்ணனை என்னன்னே கேட்க மாட்டேங்குதுங்க. அதுல அஸ்வின் ஒருத்தர் வர்றவன் வந்து வேகமா ஓடி உட்காந்து அஸ்வினே அப்படின்னு இந்த பிள்ளைய கத்துதுங்க. அந்த பையன் 40 பேர் கதை சொல்லியும் தூங்கிட்டு இருந்திருக்கிறான். அந்த பையனை தான் நம்ம பிள்ளைங்களுக்கு பிடிக்குது. நீங்க யோசிச்சு பாருங்க, எல்லா உடல் ஆரோக்கியமும் இருந்து சாதிப்பதற்கான வாய்ப்பும் இருந்து நம்ம எதையுமே செய்யலைன்னா இது உங்களுக்கு நீங்கள் செய்கிற துரோகம். நான் உங்க அம்மா அப்பாவுக்கு செய்யற துரோகம்னு சொல்ல மாட்டேன், உங்க படிப்பை நீங்க செய்யற துரோகம்னு சொல்ல மாட்டேன். என் இனிய மாணவிகளே, இது உங்களுக்கு நீங்களே செய்து கொண்டிருக்கிற துரோகம் என்பதை மறந்து விடாதீர்கள். நாம வாட்ஸ்அப் பார்த்தா இவங்களுக்கு என்ன, நாம ஃபேஸ்புக்ல ஃப்ரெண்ட்ஸோட இருந்தா இவங்களுக்கு என்ன நீங்க நினைக்கலாம். ஆனால் சில தீமைகள் கண்ணுக்கு தெரியாமல் தான் நம்ம உடம்புக்குள்ள போகும். கொரோனா வைரஸ் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சாங்க, ஆனா அது எவ்வளவு ஆபத்து விளைவிச்சுச்சு. அது மாதிரி தான் இந்த மொபைல் போன் கொரோனாவை விட மோசமான ஆபத்து அதுக்குள்ள இருக்கு.